ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமது கலாச்சாரத்தில் தீபாவளி பண்டிகை அன்று அஷ்டைஸ்வரியங்களை கொடுக்கும் லக்ஷ்மி தேவிக்கு பூஜை செய்வது வழக்கம். ஒருவர் நிறைவான வாழ்க்கை வாழ பணம் மட்டுமே போதாது. மற்ற செல்வங்களான தேக ஆரோக்கியம், ஆன்மீக வளர்ச்சி போன்றவையும் இன்றியமையாதது. இவற்றை பெற அன்னை மகாலட்சுமியை வழிபட வேண்டும் என்ற நெறியை நம் முன்னோர்கள் வகுத்துள்ளனர். செல்வங்கள் அனைத்திற்கும் அதிபதியான லக்ஷ்மி தேவி தன்னை பூஜிக்கும் பக்தர்களுக்கு அஷ்டலக்ஷ்மியாக விளங்கி அஷ்டைஸ்வரியங்களை அளித்து அவர்களை பாதுகாக்கிறாள். அந்த அஷ்டலக்ஷ்மிகளை பற்றி பார்ப்போமா? ஆதிலக்ஷ்மி என்றால் ஆதியும் அந்தமும் இல்லாமல் தங்கு தடையின்றி செல்வ செழிப்பை அருளும் தேவியாக இருக்கிறாள். இவள் தன்னை பூஜிக்கும் பக்தர்களுக்கு அல்ல அல்ல குறையாது செல்வங்களை வழங்குகிறாள். மனிதன் உயிர் வாழ உணவையே சார்ந்திருக்கிறான். அந்த உணவை அள்ளித்தரும் அன்னையாக தானியலக்ஷ்மி சதா அருள் பாலிக்கிறாள். அவள் அளிக்கும் தானியங்களை வீணடிக்காது நல்ல முறையில் உபயோகித்து அனைவருடனும் பகிர்ந்து உண்ண வேண்டும். இதுவே நாம் அவளுக்கு செய்யும் சிறந்த பூஜையாகும். எந்த ஒரு நேரத்திலும் மனிதன் தன் தைரியத்தை இழக்காமல் துணிவுடன் எதிர்கொள்ள அன்னை தைரியலட்சுமியின் ஆசிகளை பெற வேண்டும். சத்தியத்தை கடைபிடித்து பொறுமையுடன் தர்ம நெறியில் வாழ்பவர்களுக்கு இவளின் அருள் என்றென்றும் கிடைக்கும் என்பது திண்ணம். ஒருவனுக்கு தைரியத்தோடு பலமும் தேவைப்படுகிறது. அதை பெற கஜலட்சுமியை வணங்க வேண்டும். அவள் யானையின் பலத்திற்கு இணையாக உடல், மனம், அறிவு, ஆன்மீகம் போன்ற எல்லா துறைகளிலும் நமக்கு தேவையான பலத்தை அருள்கிறாள். ஒரு குடும்பத்தில் எவ்வளவு செல்வங்கள் இருந்தாலும் இந்த செல்வம் இல்லையேல் அவர்கள் முழுமையான ஆனந்தத்தை அடைய முடியாதல்லவா? ஆம், குழந்தை செல்வம். குழந்தைகளே நம் எதிர்காலம். வாழையடி வாழையாக தழைக்க அன்னை சந்தானலட்சுமியின் அருட்பார்வை நமக்கு தேவை. அவளை வணங்கி நல்ல குழந்தை செல்வங்களை பெற்று மகிழ்வோம். நாம் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றியை பெற உறுதுணையாக இருந்து ஆசிகளை வழங்கும் விஜயலட்சுமியை போற்றுவோம். வாழ்க்கை என்னும் பயணத்தில் பக்க பலமாக இருந்து எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி என்ற நிலையை அடைந்து வெற்றிக்கனியை சுவைக்க அருளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கலாமே. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற அவை என்று கூறுகிறார் வள்ளுவர். எல்லா செல்வங்கள் இருந்தும் கல்வி செல்வம் இல்லையேல் என்ன பயன்? அன்னை வித்யாலட்சுமி தன்னை பூஜிப்பவர்களுக்கு தடையில்லா கல்வி செல்வத்தை வழங்கி கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க அருள் புரிகிறாள். நிறைவாக அன்னை தனலட்சுமியின் கடாட்சத்தை பெற்று அறம், பொருள், இன்பம், வீடு பேற்றினை அடைய அவளை உளமாற பூஜிப்போம். அவள் அளித்த தனத்தை காக்கை கூட்டம் பகிர்ந்து உண்பதைப் போல நாமும் மற்றவர்களுடன் நம்மிடம் இருக்கும் செல்வங்களை பகிர்ந்து வாழ்ந்து அன்னை தனலட்சுமியை மகிழ்விப்போமா? என்ன ஃப்ரெண்ட்ஸ், அஷ்டலக்ஷ்மிகளின் அனுகிரகத்தை வேண்டி அஷ்டைஸ்வரியங்களை பெற அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் பாடி பிரார்த்திக்க தயாராகிவிட்டீர்களா? எல்லோருக்கும் எங்கள் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.